இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கோக்கிறது அப்படிங்கிறதான். கட்டுற வீடியோ நிறையா பார்த்துருப்போம். ஆனால் முல்லைப்பூவை எப்படி கோக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முல்லைப்பூவை கோத்தா நிற்குமா, அதாவது ஊசியோட காது பெருசாக இருந்தால் வந்துட்டு வந்துடாதா, இது மாதிரியான கேள்வி பல பேர்த்துக்கு இருக்கும். ஆமாங்க, நிச்சயமாக ஊசியோட காது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக முல்லைப்பூ வந்து அப்படியே கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுமான வரைக்கும் இந்த பூவை கோக்கும்போது, அதாவது நீங்கள் பூவை கோத்து தான் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த காம்போட தண்டு பகுதியில் கரெக்டாக நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணும்போது, அந்த ஊசியை இன்சர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளவரோட ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். சுற்றி ஃப்ளவர் மட்டும்தான் இருக்கும், தண்டோட பகுதி தெரியவே தெரியாது. ஆனால் நம்ம கையில் கட்டும்போது அந்த தண்டோட பகுதி தனியாகவே தெரியும், கோக்கும்போது அந்த பகுதி தெரியாது. நல்லா குண்டு குண்டு புஷ்ஷுன்னு ஒரு லைன் மாதிரி, அதாவது ஒரு மாலை மாதிரியே தெரியுங்க உங்களுக்கு வந்து இந்த வீடியோ. அதாவது இந்த டைப் வந்து நம்ம மல்லிப்பூவில் தான் செஞ்சுருப்போம். ஏன்னா மல்லிப்பூ வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால 4 பக்கம் வைப்போம். ஆனால் முல்லைப்பூவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சின்னதாக இருக்கனால 6 பக்கம் வைக்கிறோம். ஆனால் நீங்கள் மல்லிப்பூவையுமே இதே மாதிரி 6 பக்கம் வச்சிங்கன்னா அப்படியே மாலை கட்டி வச்ச மாதிரியே இருக்குங்க. அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த முல்லைப்பூவையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, நூல் யூஸ் பண்ணும்போது பூக்கட்டுற நூல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பூக்கட்டுற நூலை பொறுத்த வரைக்கும் இந்த தண்டோட நூல் வந்து ரொம்பவே மொத்தமாக இருக்கும். நம்ம ட்ரெஸ் தைக்கிற நூலை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நூலும் அந்து போகாது. தண்டோட அந்த நூல் சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிக்கும். அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. நிச்சயமாக முல்லைப்பூவையும் நம்மளால் கோர்த்து வைக்க முடியும். ஆனால் அந்த நூலும் ஊசியும் நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி தாங்க கோக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் ஊசியோட காது பகுதி பெருசாக இருந்துச்சுனாவோ இல்லை நூல் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுனாவோ பூவை கோக்கவே முடியாது. அது அந்து உடஞ்சி விழுந்துரும். நம்மளால் அதுக்கப்புறம் அதை கட்டவும் முடியாது, கோக்கவும் முடியாது. வீணாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் பிரைடல், அதாவது ஃப்ளவர் பிரைடல் சம்மந்தமான பல வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் பூ கோக்குறது எப்படி இருக்கும், கட்டுறது எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் பூ கட்டலாம், ஈஸி மெத்தட்ஸ் என்ன அப்படிங்கிற பல வீடியோஸ் வந்து நம்ம சேனல் பேஜில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனல் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கும் அவ்வளோவுக்கு அவ்வளவு அடுத்த என்ன செய்யலாம், என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர் மேக்கிங்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணலாம். முக்கியமாக உங்களுடைய சப்போர்ட்டை பொறுத்து தான் அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதையே டிசைட் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் என்ன மாதிரியான ஃப்ளவர்ஸ்லாம் மேக் பண்ணணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிங்கன்னா அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.